போரின் போது இந்த மிக மோசமாக பாதிக்கப்பட்ட இடங்கள் இந்த மயிலிட்டி முக்கிய இடத்தை வகிக்கின்றது. அவ்வாறாக இருந்த மயிலிட்டி இன்று மெல்ல மெல்ல தனது வளமைக்கு திரும்பிக் கொண்டிருப்பது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது. எனவே அவர்களின் காணியை எவரும் எடுத்துக்கொள்ள நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். நாங்கள் நிச்சயமாக உங்களுக்கு காணிகள் நிலங்களை படிப்படியாக விட்டு தருவதற்குரிய உங்களுடைய ஒப்படைக்கிறதுக்குரிய நடவடிக்கை நாங்கள் படிப்படியாக எடுத்துக்கொண்டுதான் இருக்கின்றோம். நீங்கள் சிறிது காலம் பொறுத்திருங்கள், நாங்கள் இதை செய்து தருவோம். அத்துடன் மயிலிட்டி துறைமுகம் தொடர்பாகவும் ஒரு சில அமைப்புகளுடன் நட உடன்படிக்கைகள் நாங்கள் செய்திருக்கின்றோம். அதை நவீன துறைமுகமாக இந்த மயிலிட்டியை மாற்ற வேண்டும் என்ற எங்களுக்கு ஒரு நீண்ட நாள் அவா.
வீதிகளை செய்திருந்தாலும் இன்னும் பல தேவைகள் இன்னும் இருக்கின்றன. அவற்றை நாங்கள் செய்யக்கூடிய வருங்காலத்திலே செய்யக்கூடிய நிச்சயம் செய்யக்கூடியதாக இருக்கும். இருக்கிறது ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம். பிள்ளைகளை இந்த கல்வியை மேம்பட வேணும். பிள்ளைகளுக்கு அந்த அவர்களை ஊக்குவிக்க வேணும் என்றால் கல்வி இல்லாமல் எதுவும் இல்லை. கல்விதான் மிக முக்கியம். அந்த.